ஒருபூதரும் அறியாத் தனி வீட்டில் உரை உணர்வற்றிரு பூதவீட்டில் இராமல் என்றான் இரு கோட்டு ஒருகை பொரு பூதரமுரித்தேகாசமிட்ட பூதகற்குக் குரு பூத வேலவன் நிட்டூர சூர குலாந்தகனே. ஒருபூதரும் அறியாத் தனி வீட்டில் உரை உணர்வு அற்று இரு பூதவீட்டில் இராமல் என்றான் இரு கோட்டு ஒருகை பொரு பூதரம் உரித்து ஏகாசம் இட்ட புராந்தகற்குக் குரு பூத வேலவன் நிட்டூர சூர குலாந்தகனே. பஞ்சபூதங்களாகிய உடல் என்னும் வீட்டில் வசிக்காமல் பூத உடலை உடைய வேறு ஒருவரும் அறியாத ஒப்பற்ற மௌன வளாகமாகிய வீட்டில் சொல்லும் நினைவும் அற்று இருப்பாயாக என்று உபதேசித்து அருளிய திருமுருகப்பெருமான், இரு கொம்புகளையும் ஒரு துதிக்கையும் உடைய போர் செய்யும் மலையை ஒத்த யானையின் தோலை உரித்து உத்தரியமாக அணிந்து கொண்டவரும் திரிபுரத்தை எரித்தவருமான சிவபெருமானுக்கு குருவானவரும் வேலை உடையவரும் அநியாயம் செய்த சூரபத்மனின் குலத்தை அழித்தவருமாக விளங்குகிறார்.
வெற்றிவேல் முருகனுக்கு சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹர. சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய. ஒற்றை மறுப்பும் ஓரிரண்டு கரதலமும் வெற்றி முகத்தில் விளங்கு விழி மூன்றும் கொண்ட தண்டைக்கால் வாரணத்தை எப்பொழுதும் தன்மனதில் கொண்டக்கால் வாராது கூற்று.
கந்தர் அலங்கார வரிசையிலே ஒரு பூதரும் அறியாத என்கின்ற 45வது பாடலை இப்பொழுது காண இருக்கிறோம். ஒரு பூதரும் அறியாத தனி வீட்டில் உரை உணர்வு அற்று இரு பூத வீட்டில் இராமல் என்றான். இரு கோட்டு பொறுக்கை பொரு பூதரம் உரித்து ஏகாசமிட்ட புராந்தகர்க்கு குரு பூதவேலவ நிஷ்டூர சூர குலாந்தகனே. இந்த பாட்டுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அலங்காரம் அப்படின்னு சொல்லும்போது வரிசையா போடுறது, ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வரிசையா போட்டுட்டு வருது. உருண்டை போட்டா வரிசையா உருண்டை போடுறது, கோடு போட்டா வரிசையா கோடு போடுறது. இப்படி போட்டா அது அலங்காரமா அணிவகுத்த மாதிரி தோரணம் தொங்குற மாதிரி, ஒரே மாவுல நிறைய போட்டா தோரணம் தொங்குறது. அந்த மாதிரி வரிசையாக ஆரம் அமைப்பது போல அலங்காரம் அமைகிறது. இந்த கழுத்துல தோடு, காதுல அலங்காரம், இந்த அலங்காரம் எப்படி இருக்கிறதோ ஆபரணம் போல இங்கே பாட்டிலே அமைத்திருக்கிறார் அருணகிரிநாதர் என்று சொன்னார் மிகையாகாது. அதை நாம பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயமும் அவர் மணிமணியா ரத்தனமா எடுத்து அவைகளெல்லாம் கோர்த்து அலங்காரம் பண்ணி இருக்கிறது. வரிசையை பார்க்கும்போது மிக்க அழகாக இருக்கிறது. சிரசாலே உன்னை பூஜை செய்ய வேண்டும், உன்னை வணங்காத்தலை வந்து இங்கே எனக்கு ஏன் வாய்த்தது வேன்னு கேட்டாரு. உன்னை கும்பிடாத கரங்கள் வந்து எனக்கு ஏன் கூடிய வேன்னு கேட்டாரு. தோலோடு கூடிய இந்த கூரையை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த தோலுக்குள்ளே இருக்கிற மாமிசம், பிண்டம், எலும்பு, ரத்தம் எல்லாத்தையும் சொல்லி அது அத்தனை இந்த நரம்பால அமைச்ச இந்த பாயை கொண்டு வந்து அது உயிர் போனாலும் உயிர் இருக்கும் போதும் உன்னை நினைக்க வேண்டும் என்று அந்த விஷயத்தை சொன்னார். அதற்கு பிறகு இங்கே உயிரோடு இருந்து உடலை தனியாக வைத்து அந்த உயிருக்குள்ளே இருந்து ஆத்மாவோடு இறைவனை அனுபவிக்கின்ற நிலையை, அனுபூதி நிலை என்ன என்பதை இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். ஒரு பூதரும் அறியாத தனி வீட்டில். இந்த ஒரு பூதரும் அப்படின்னு சொல்லும் போது, ஒரு பூதர் அப்படின்னா பூதம் ஆகிய உடம்பு, மலை போன்ற உடம்பு. பூதரம்னா மலை போன்ற உடம்பு. பூத வீடுன்னு சொன்னா உடம்பிலே பஞ்ச இந்திரியங்களாலே ஆகப்பட்ட பஞ்சபூதங்களாலே ஆன உடம்பு. இரு கோடுன்னா ரெண்டு தந்தம் கொண்டு, ஒரு கை என தும்பிக்கை, பொரு என்றால் கோபம் கொள்ளுதல், பூதரம் என்றால் யானை, கஜமுகாசுரன், மலை போன்ற யானை, ஏகாசம் என்றால் மேல் தோல், புராந்தகர் என்றால் திரிபுர சம்ஹாரம் செய்த சிவபெருமான், குரு அந்த சிவபெருமானுக்கு குருவான முருகப்பெருமான், பூத வேலவன் புனிதமான இடத்திலே வாழக்கூடிய வேலவன், நிஷ்டூர கொடுமை வாய்ந்த சூரன், சூர சூரன் என்பது சூரபத்மன், குலாந்தகன் அந்த சூரனுடைய குலத்தை முழுதும் அழிக்க வல்ல வேலாயுத கடவுள் அப்படின்னு சொன்னார். இந்த இறைவனை ஒரு பூதரும் அறியாத தனி வீட்டை இவர் என்ன சொன்னார்னா, குருவாய் இருந்து உபதேசம் பண்ணினார் என்பதுதான் அந்த பாடலுடைய கருத்து.
ஆத்மாவோட உடல் சேர்ந்து இருக்கும் போதே இந்த உடல் அழிந்து போகும். அனித்தமான ஊன் நாளும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத்திலேகு வால் மூலி புசித்து வாடும் ஆயாச அசக்தி யோகி ஆகாமல் மலமாய ஒழித்து ஜனித்த பாதியோகாரி ஒழித்து ஞானம் ஆசார சிரத்தையாகி யான் வேறு என் உடல் வேறாய் ஜெகத்தில் யாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத சிவஸ்வரூபமா யோகி என்னை ஆழ்வாய் அப்படின்னு சிவஸ்வரூபமா இருக்க வேண்டும். உடலிலே இருந்தும் இல்லாமல் தனியே இருந்து வாழ வேண்டும். கெம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் நிறவான் சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனேன்னு சொன்னாரு. முருகப்பெருமான் சொல்லிக் கொடுத்த வார்த்தையை கேட்டு அருணகிரிநாதர் பீஜாட்சரத்தை மனதிலே பதித்து சரவண யந்திரம் அமைத்து திருவண்ணாமலையிலே கமலாலயத்திலே அமர்ந்து தியானம் செய்தார். 12 ஆண்டுகள் முருகனோடு இருந்து தன்னை மறந்து இறைவனோ இரண்டர கலக்கின்ற பாவனை இருக்கும் போதே அனுபவித்தார். அந்த நிலைதான் பூத வீட்டில் இராமல் என்றார். இந்த பூத வீட்டில் 5 பூதங்களினாலே இந்த சரீரத்திலே இல்லாமல் உள்ளத்துக்குள்ளே இறைவனை ஏற்றுக்கொண்டு இருப்பாய். ஒரு பூதரும் அவர் யாருக்குமே தெரியாது. 14 உலகங்கள் இருக்கின்ற உயிர் ராசிக்கு எவருக்குமே இந்த குள்ள பூந்து இறைவனோட நீ சேர்ந்திருக்கிற நிலை தெரியாது. ஒரு பூதரும் அறியாத தனி வீடு ஆகிய மோட்ச நிலை. உரை உணர்வு அற்று அங்க போனா நமக்கு உரை வராது, உணர்வு வராது, பொருள் வராது, அறிவு வராது, ஞானம் இருக்காது. எல்லாம் இறைவனுடைய திருவடியிலே இருக்கும். உரை உணர்வு அற்று இரு. பூதர வீட்டில் பூத வீட்டில் இராமல் என்றால் பூத வீடுனா பஞ்சபூதனானதுல இந்த வீட்டில் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னன்னு கேட்டா, சிவபெருமானுடைய அவதாரமாக வந்தாத்தொழிய வேற யாரும் என்னை கொல்ல முடியாதுன்னு சூரபத்மன் வரம் வாங்கி கொண்டிருக்கிறான். சிவனுடைய சக்தியை தவிர்த்து வேற எதுவும் சூரபத்மாதிகளை கொல்ல முடியாது என்ற வரத்தை சிவபெருமானிடத்திலிருந்தே வாங்கி கொண்டிருந்தான் சூரபத்மன். அந்த சூரபத்மாதிகளை கொல்லுவது மிக்க கடினம். தேவர்களை எல்லாம் துன்பப்படுத்தினான். கந்த புராண கதை எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட சிவபெருமான் தன்னுடைய சக்தி எப்படி இருக்கிறது என்பதை காட்டி அருணகிரிநாதர் சிவபெருமானும் முருகனும் ஒன்று என்பதை இணைத்து பேசுகின்ற பாடல்களிலே இதுவும் ஒரு பாடல். இங்க என்ன சொன்னாங்கன்னா, சிவபெருமான் செய்த இரண்டு வீர செயல்களை சொல்லுகிறார். முருகப்பெருமானும் வீரக்கடவுள், சிவபெருமானும் வீரக்கடவுள், அழிக்கின்ற தெய்வம் என்று சொன்னார்கள். ஆக்கி அழித்து படைத்த எல்லா காரியத்தையும் செய்கின்ற சிவபெருமான் அதே போல முருகப்பெருமான் செய்கின்றார். இந்த முருகப்பெருமானும் சிவனையும் உதாரண உவமேயமாக வைத்து இங்கே அருணகிரிநாதர் பேசுகின்றார். பொறு பூதரம் ஒரு இரு கோட்டு ஒரு கை பொறு பூதரம் உதித்து அப்படின்னு சொன்னார். சனகாதி முனிவர்கள்னு வாழ்ந்து வந்தார்கள் நைமிசாரண்யவாசிகள். அந்த நைமிசாரண்யவாசிகள் என்ன பண்ணாங்கன்னா, சிவபெருமான்கிட்ட தன்னுடைய கௌதம மகர்ஷியுடைய பத்தினியாகிய அகலிகை முதல்ல தண்ணி எடுக்கிறா, அது பிடிக்காதுன்னு தண்ணியில சண்டை ஆரம்பிச்சது. அந்த சண்டை தாங்காம சிவபெருமான் கடைசியில எல்லாத்தையும் முடிச்சு வைக்கிறார்.
இந்த திரையம்பகேஸ்வரத்துல இந்த கதை நடக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது பெரிய கதை. அதுல என்னன்னா, இவங்கெல்லாம் சிவபெருமான்கிட்ட கோபம் கொண்டு அக்னியை வரவழைச்சு அக்னி மூலமா யானை, புலி முதலிய மிருகங்களையும் மழு ஆயுதங்களையும் எல்லாத்தையும் சிவபெருமானை ஏவி விடுறார்கள். மந்திர கட்டினாலே ஏவி விடுகிறார்கள். அந்த சமயத்திலே யானை ஒரு கஜமுகாசனன் என்கின்ற ஒரு யானையை புறப்பாடு செய்து சிவபெருமானை அழிப்பதற்காக அனுப்பித்தார்கள். அந்த யானையை சிவபெருமான் ஒரு மாதுளம்பழம் போல சென்று வயிற்றுக்குள்ளே சென்று அந்த யானையை கிழித்து வெளியே வந்தார். ஏகாசம் எடுத்ததுன்னா தோலை உரித்து, அந்த கையால தோலை உரித்து காலை அது தலைமையில வச்சுட்டு ஒரு காலை மடக்கிண்டு திருவழுவூர் அப்படி என்கின்ற இடத்துல இந்த விழா, இந்த நிகழ்ச்சி நடந்தது. புராந்தகர் அப்படின்னு சொன்னா திரிபுரர் சம்ஹாரம் பண்ணின அந்த கதை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதே தேவாரத்தில் சொல்லும் போது காவிரியின் கரையின் கண்டி வீரட்டம், சிவபெருமானுடைய 8 அட்ட வீரத்தனங்கள் சொல்லுகின்றார்கள். காவிரியின் கரையின் கண்டி வீரட்டம், கடவூர் வீரட்டானம், காமரசீர் அதிகை மேவிய வீரட்டம், வழுவை வீரட்டம், வியன்பரியல் வீரட்டம், விடை ஊர்திக்கு இடமாம் கோவல் நகர் வீரட்டம், குறுக்கை வீரட்டம், கோத்துடைக்குறி வீரட்டம், இவை கூறி நாவில் நவிர்ந்து உரைப்பார்க்கு நணுகச் சென்றால் நமன் தமரும் சிவன் தமர் என்று அகல்வர் நன்றே. இது அந்த பாட்டு ரொம்ப விசேஷமான தேவார பாட்டு. இந்த பாட்டுல 8 வீராத்தான் சிவனுடைய 8 வீர செயல்களையும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வீர செயல்களை கஜசம்ஹாரமூர்த்தி என்பது திருவழுவூர் அப்படி என்கின்ற தலத்திலே இருக்கிறது. முருகப்பெருமானை அம்பாள் கையில இடுப்புல குழந்தையா வச்சுட்டு இருக்கா. குழந்தை பயப்படுமோன்னு எடுத்துட்டு பயந்துட்டு ஓடுற நிலையில அங்க சிலை அமைந்திருக்கிறது. விநாயக பெருமானாக யானை வந்திருக்க, யானை கஜமுகாசனாக வந்து சிவபெருமானை உள்ளே உண்டு, சிவபெருமான் உள்ளிருந்து கிழித்து கொண்டு ஒரு பயங்கரமான ஒரு ரூபத்தை காட்டி அந்த பயத்தை பார்த்து பயந்து அம்பிகை ஓடுகின்ற அளவிலே அந்த சிலை அமைந்திருக்கிறது. இது திருவழுவூர் என்கின்ற ஒரு சிறப்பான தலத்திலே இருக்கின்றது. இதையும் சொல்லி திரிபுராந்தகர் அப்படின்னு திருவதிகையில திரிபுர சம்ஹாரம் நடந்தது. சுவாமி கமலாட்சன், விமலாட்சன், விந்துன்மாலி என்ற மூவரையும் ஒரு தேரிலே சென்று தேவர்களால் அமைக்கப்பட்ட 33 கோடி தேவர்களால் அமைந்திருந்த ஒரு தேரிலே சென்று அங்க திரிபுர சம்ஹாரம் செய்தார். அநேக பாடல்களை அருணகிரிநாதர் குறிப்பிடுகின்றார்கள். இதை ரெண்டையும் சொல்லி ஒரு பூதரம் உரித்து ஏகாசமிட்ட புராந்தகருக்கு அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு குருவாக இருக்கக்கூடிய மூர்த்தியை மட்டுமல்லாமல் நிஷ்டூர சூர புலாந்தகனை சூரர்களை எல்லாம் அந்த அழித்தது முருகப்பெருமான் எங்கே என்று கேட்டால் திருச்செந்தூர். அதனால இந்த கதை பாடலிலே சொல்லியும் சொல்லாமலும் திருச்செந்தூர் முருகனை தேவர்கள் எல்லாம் வழிபட்டார்கள் என்றும் சிவபெருமானே வந்து கும்பிட்டார் என்பதையும் குறித்திருக்கிறார். அதனால குரு பூதவேலவன் புனிதமான தலத்திலே இருக்கக்கூடிய அந்த ஜெயந்திபுரத்திலே இருக்கக்கூடிய சூர குலாந்தகனாகிய திருச்செந்தூர் முருகனை இங்கே மனதிலே நாட்டி வைத்துக் கொண்டு அருணகிரிநாதர் இங்கே முருகப்பெருமான் என்ன பண்ணார்னா, சூரபத்மாதி கிரௌஞ்ச மலையை பிளந்தார். அந்த மலைக்கு பூதரம்னு தமிழ்ல பேரு. சிவபெருமான் தான் பூதரம் ஆகிய கஜசமாரனை முறித்தார், உரித்து எடுத்தார், தோலை உரித்து போட்டுக் கொண்டார். அங்கே பூதி பூசி பரமர் தோலை மேல் இட்டதொரு தோகை மேல் நெட்டுரை மருங்குள் சேர்த்திடுமேனு வாழ் வகுப்பிலே, திருவாழ் வகுப்பிலே, வீர வாழ் வகுப்பிலே அருணகிரிநாதர் பேசுகின்றார்கள். அந்த தோல் உரையிலே இருந்து அந்த வாளை வெளியே எடுத்த போது சிவந்த உரையிலிருந்து வெளுத்த வாள் வெளியிலே வரும்போது சிவந்த அந்த யானையினுடைய உடலுக்குள்ளேந்து சிவபெருமான் விபூதி பூசிக்கொண்டு பூதி பூசி பரமர் தோலை மேல் இட்டதொரு விட்டது தோகை மேல் நெட்டுரை மருங்குள் சேர்த்திடுமேனு அந்த அளவிலே அந்த சிவபெருமானை கஜசம்ஹார மூர்த்தியை பேசுகின்றார்கள். இங்கே திரிபுர சம்ஹாரம், அங்கே சூரபத்மாதிகள் முதலிய தாரகாசுரன், சூரபத்மாதி, கிரௌஞ்சர் மூணையும் அழித்தார் முருகப்பெருமான். இந்த கமலாட்சன், விமலாட்சன், பத்மாட்சன் மூன்றையும் அழித்தார் சிவபெருமான். ஆகையினால சிவனும் முருகனும் ஒன்று என்று அவருடைய வீர செயல்களை, சிவபெருமானுடைய வீர செயல்களை சொல்லி, முருகப்பெருமானுடைய வீர செயல்களை சொல்லி, அப்படிப்பட்ட வீரம் வாய்ந்த முருகப்பெருமான் புனிதமான ஜெயந்திபுரத்திலே இருக்கக்கூடிய திருச்செந்தூரிலே இருந்து இந்த பூதர வீட்டில் இல்லாமல், நம்மை பூத வீட்டில் இல்லாமல் தனி பூதமாகிய அடியார் தனி வீட்டில் உரை உணர்வுற்று இருக்க அருணகிரிநாதருக்கு அனுபூதி நிலை கொடுத்த அளவிலே நமக்கெல்லாம் அனுபூதி நிலையை கொடுத்து முருகப்பெருமானுடைய பூரண அனுகிரகத்தையும் அவனுடைய அருளையும் நமக்கு அருள வேண்டும் என்று உள்ளுக்குள்ளே பல விஷயங்களை அடக்கி சொன்ன புனிதமான ரத்தினம் போன்ற மணியான இந்த பாடல். ஒரு பூதரும் அறியாத எந்த பூதங்களும் 7 14 லோகத்திலும் எந்த பூதமும் உயிரினங்கள் எதுவும் அறியாமல் உள்ளுக்குள்ள பூந்து எடுத்துக்க முடியாது. நம்ம உயிருக்குள்ள ஆத்மாக்குள்ள இருக்கிற இறைவனை வேறு யாராலும் காண முடியாது நம்மை தவிர. நாம் எப்போது காணுவோம்? இறைவனுடன் இரண்டரை கலக்கும் பொழுது அதை ஒரு பூதரும் அறியாத தனி வீடு என்றால் அது மோட்ச வீடு. உரை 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 உணர்வு அற்று இது. அந்த சமயத்துல உணர்வோ உரைவோ எதுவும் உரைத்தலோ எதுவும் இருக்காது இந்த ஆத்மாக்கு. இரு பூதரை உணர்வற்று இரு பூத வீட்டில் இராமல் என்ற அந்த சாதாரண சரீரத்துக்குள்ள மாட்டின் அலையாதே ஆத்மாவை பரமாத்மாவோடு சேர்க்கின்ற மோட்ச நிலையை இருந்து வாழ் என்று முருகப்பெருமான் உபதேசித்தாரே, சும்மா இரு சொல்லறே என்ற அந்த நிலையை எடுத்து காட்டுகின்றார்கள். இரு கோட்டு, இரண்டு தந்தங்கள், கோடு என்றால் தந்தங்கள் வாய்ந்த ஒரு கை தும்பிக்கை வாய்ந்த அந்த யானையை பூதரம் பொறு பூதரம் கோபம் கொண்டு வந்த எதிர்த்து வந்த யானையை உரித்து அதனுடைய தோலை மேலே இட்ட புராந்தகர் சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் பண்ணிய அந்த தேவரை சிவபெருமானை அவருக்கே குருவாக இருந்த குரு பூதவேலவன் புனிதமான தலத்தில் இருக்கக்கூடிய நிஷ்டூர கொடூரம் வாய்ந்த சூர குலாந்தகனே ஒரு பூதரும் அறியாத தனி வீட்டில் உரை உணர்வு அற்று இரு பூத வீட்டில் இராமல் என்றார். இரு கோட்டு ஒரு கை பொரு பூதரம் உரித்து ஏகாசமிட்ட புராந்தகர்க்கு குரு பூத வேலவர் நிஷ்டூர சூர குலாந்தகனே என்கின்ற ஒரு புனிதமான பாட்டு. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல்.